சென்னையில் நடைபெற்ற உள்ளாட்சி முரசு 15வது ஆண்டு முப்பெரும் விழாவில் தமிழ்நாடு அளவிலான விழாவில் செய்தித்துறையில் செவ்வானே பணியாற்றிய கிருஷ்ணகிரி மாவட்ட புகைப்பட கலைஞர் திரு டி செல்வன் அவர்களுக்கு ஒளியரசன் என பாராட்டி வாழ்த்தி கேடயம் வழங்கி சிறப்பான பரிசு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அப்போது அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பஞ்சாயத்து தலைவர்கள், வார்டு கவுன்சிலர்கள், சமூக ஆர்வலர்கள், உள்ளாட்சி முரசு ஆசிரியர் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் பழனிசாமி ஆகியோர் உடன் இருந்தனர்.
100 ரூபாய்க்கு அப்படியே உட்காந்து பண்ண முடியுங்களா? நல்லா கேள்வி கேட்டேன், முடியுங்களா? சரி, இந்த பிரச்சனை தீர்த்து எடுக்கணும்னா நல்லெண்ணெயோட பார்க்க வேணும். இருக்கிறதுலே ரொம்ப நல்லெண்ணெய் நம்ம உணவுக்கு உபயோகம் அதை விட நம்ம இருக்கிறது நல்லெண்ணெய் நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லெண்ணெய். அதனால இந்த விஷயத்த உண்மையிலேயே பண்ணணும். வெறும் 100 ரூபாய்.
ஜெகன் கஸ்பார் அவர்கள் நம்முடைய மத்தியிலே இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அவர் பேசினால் யாரும் எழும்பி போகவே முடியாது. அவருடைய பேச்சு நம்மை கட்டி போடும். அப்படிப்பட்ட தந்தை அவர்கள் நம்முடைய அழைப்பை கேட்டு மகிழ்ச்சியோடு இந்த மேடையிலே வந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தந்தை அவர்கள் இப்போது வந்து நல்ல ஒரு வாழ்த்துரையை வழங்கி, விருது பெற்றவர்களை வாழ்த்தி, பெற இருக்கிறவர்களை வாழ்த்தி, அதன் பிறகு அவருடைய திருக்கரங்களினால் இன்னும் விருது பெற இருக்கக்கூடியவர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பிப்பார்கள். எங்கே அரங்கு நிறைந்த கரகோஷத்தோடு அருட்தந்தை அவர்களை அழைப்போம்.
முச்சங்கம் கூட்டி முதுபுலவர் தமிழ் கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாகச் சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைத்ததொரு மாட்டி வேண்டுகின்ற பொழுதெல்லாம் விளைகின்ற நித்திலம் தோன்றுகின்ற பொழுதெல்லாம் சுரக்கின்ற அரங்கின் பெரியோர்களையும் உள்ளாட்சி முரசு என்கின்ற இந்த முயற்சியினூடாக ஊடகம் என்று அல்லாமல் நாட்டினுடைய ஜனநாயக அடித்தளங்களை வலுப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய செயலை செய்கின்ற இந்த குழுமத்தை நீங்கள் உள்ளபடியே ஒரு பெரிய கரவொலி கொடுத்து பாராட்ட வேண்டும். You have come on a Lord Muruga tour, cultural tour to this country, and you are here to actually support rather to a particular region in Tamil Nadu, which actually the first state in India, probably the first geography in the few hands here, the only state. Thank you. இது ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு அவை. குறிப்பாக இந்த பத்திரிகை முதல் பத்திரிகை சமூகத்திற்கு என்னுடைய பாராட்டு ஏனென்றால், மக்களுக்கு அருகாமையில் இருக்கிற அந்த இழையை இந்த இடத்திலே கொண்டாடுகிறீர்கள். பொதுவிலேயே நான் அரசியல் சமூகத்தை பலவீனப்படுத்துகின்ற ஒரு செயலைத்தான் ஊடகங்கள் செய்கின்றனவோ என்று எண்ணுவது உண்டு. அரசியல் சமூகம் என்றாலே அவர்கள் தவறானவர்கள், அவர்கள் ஊழல் பேர்வழிகள் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குகின்ற ஒன்றும் ஒத்துக்கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன், இல்லைங்களா? ஆனால் நான் சொல்கிறேன், இன்று நான் ஒரு ஃபாதர், மதம் விட கார்பரேட்டுகளில் இருக்கிறவர்களை விட அதிகமாக கொண்டாடப்பட வேண்டியவர்கள் அரசியல் சமூகத்தில் இருக்கிறவர்கள் தான் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இங்கே யாருக்கெல்லாம் கைதட்ட மாட்டீங்களா? காரணம், அதுவும் அடிநிலை அரசியலில் இருக்கிறவர்கள், நீங்கள் நம்ம பத்திரிகை நமக்கெல்லாம் பழக்கம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு 100 தொலைபேசி அழைப்பை நமக்காக அல்ல மற்றவர்களுக்காக என்னை பார்த்து எடுக்கணும்னு கேட்டால் எனக்கு அது பெரிய சுமையாக தான் இருக்கும். வருகின்ற அழைப்புகள் எல்லாம் இங்கு இருக்கக்கூடிய
இந்த உள்ளாட்சி முரசு பத்திரிகையின் பத்திரிகை ஆசிரியர், பத்திரிகையாளர், தொகுப்பாளர், நிருபர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளாட்சி அமைப்புதான் இந்த தேசத்தின் ஆன்மா என்று மகாத்மா காந்தியடிகள் சொன்னார். உள்ளாட்சி இல்லை என்றால் எந்த ஆட்சியும் இல்லை. ஆகையால் தான் நேற்றைய முன்தினம் 80வது பிறந்த நாள் விழா கொண்டாடிய மேனாள் பிரதமர், விஞ்ஞான யுக புரட்சியின் நாயகன், பஞ்சாயத் ராஜ் என்ற சட்டத்தை கொண்டு வந்து வலிமையாக அதை நடைமுறைப்படுத்தினார்.
பஞ்சாயத்து ராஜ் தான் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் கொடுக்கிறது. இதற்கு முன்பு ஜமீன்தார்கள், இதற்கு முன்பு வசதி படைத்தவர்கள், அந்த கிராமத்தில் நிலச்சுவாழ்ந்தார்கள் மட்டும்தான் ஊராட்சி உள்ளாட்சியில தலைவராக வர முடியும். ஆனால் எளிய மக்களும் கடைக்கோடி உள்ளவனும் ஏழை எளிய மக்களும் குறிப்பாக பெண்களும் பச்சை பேனாவில் கையெழுத்திட முடியும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு காலத்தில் சுதந்திரத்துக்கு முன்பும் சரி, சுதந்திரம் அடைந்த பிறகும் சரி, யார் உள்ளாட்சி தலைவராக முடியும்? செல்வந்தர்கள், நிலச்சுவாழ்ந்தார்கள், மிகப்பெரிய அளவில் பேசப்படுகின்ற ஜமீன்தார்கள், பண்ணையார்கள் தான் அந்த உள்ளாட்சியில தேர்தலே நடத்தாமல் நான் தான் தலைவர் என்று பிரகடனப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் சங்க இலக்கியமும் சங்க இலக்கணமும் என்ன சொல்லுகிறது? உத்தரமேரூர் கல்வெட்டு. உத்தரமேரூர் கல்வெட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்திலே சென்றால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு குடவோலை முறையில் தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஜனநாயகம் விழுந்திருக்கிறது என்றால் இடையில வந்தவர்கள் எல்லாவற்றையும் மூட நம்பிக்கையும் மதவாதத்தையும் புகுத்தி நம்முடைய இலக்கியம் இலக்கணங்களுக்கு எதிராக எல்லாவற்றையும் திணித்து விட்டார்கள். அதுதான் இன்று அதை அகற்றுவதற்கு நாம் எல்லாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இங்கு ஆன்மீகவாதிகள் இருக்கிறார்கள். ஆன்மீகம் என்பது வேறு, இந்து வெறி என்பது வேறு. நானும் ஆன்மீகத்தை நேசிக்கின்றவன், நானும் ஒரு இந்து. ஆனால் இப்பொழுது நடைமுறையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த தேசத்தில் என்பது எல்லோருக்கும் தெரியும். யார் வாழ வேண்டும், யார் வாழக்கூடாது. மகாத்மா காந்தியடிகள் சுதந்திரம் வாங்கி தரும் பொழுது இந்த மண்ணில் யார் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ அவர்களுக்கு சம உரிமை என்று சொன்னார். இந்தியாவின் பிரஜைகள் அனைவருக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு தர வேண்டும் என்று சொன்னார். அதைத்தான் பாபா சாஹிப் அம்பேத்கர் சட்டமாக இயற்றினார். அந்த சட்டம் சொல்லுகிறது, இந்த தேசத்தில் எவன் ஒருவன் பிறக்கிறானோ, இந்த மண்ணில் எவன் ஒருவன் பிறக்கிறானோ அவர்களுக்கெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சம உரிமை தருகிறது. கிறிஸ்தவனுக்கு ஒரு உரிமை, இஸ்லாமியருக்கு ஒரு உரிமை என்று இல்லை. இந்துக்களுக்கு ஒரு உரிமை, பார்சிகளுக்கு ஒரு உரிமை என்று கிடையாது. பௌத்தர்களுக்கு ஒரு உரிமை, மற்றவர்களுக்கு ஒரு உரிமை என்று கிடையாது. எவன் இந்த மண்ணில் பிறக்கிறானோ அவனெல்லாம் இந்த தேசத்தின் பிரஜைகள் என்று பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னார். ஆனால் அதற்கு ஒரு படி மேலே போய் பார்த்தால் உலக நாடுகளிலே இன்டர்நேஷனல் ஆக்ட் என்று சொல்லுகிறார்கள். வான்வெளியில், விமானத்தில் எந்த எல்லையில் எந்த நாட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறதோ அந்த குழந்தையும் அந்த தேசத்தின் பிரஜையாக, சிட்டிசனாக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சட்டம் இடம் கொடுக்கிறது. நடந்து கொண்டிருக்கிறது 10 ஆண்டுகளாக.
யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது, யார் இந்த தேசத்தின் பிரஜைகள், யார் பிரஜைகள் இல்லாதவர்கள், இப்படியெல்லாம் ஒரு வெறுப்பு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் உண்மையாக உள்ளாட்சி முரசு உள்ளாட்சியில் மட்டும் இருக்கக்கூடாது, நல்லாட்சிக்கும் நீங்கள் வர வேண்டும். எல்லா கருத்துக்களையும் எழுத வேண்டும். உள்ளாட்சி இல்லை என்றால் எந்த நல்லாட்சியும் இந்த தேசத்தில் கிடையாது. ஆகவே இந்த 15வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற உள்ளாட்சி முரசுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்கள் பெஸ்ட் சோசியல் ஆக்டிவிஸ்ட் என்ற விருதினை மூத்த ஊடகவியலாளர் அவருடைய கரத்தில் பெற்றுக் கொள்வார்கள்.